இன்னைக்கு வந்து ஒட்டர் சத்திரம் திராவிட விழுதுகள் இரா சண்முகவேல் என் கூட இருக்கிறாரு. ஒட்டர் சத்திரம்னு ஏன் நான் அழுத்தி சொல்றேன்னா, அந்த ஊர் பேரு ஒட்டன் சத்திரம். அது வந்து ஒட்டன் அப்படிங்கிறத மரியாதைக்குரியவான ஒரு விழித்தலாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதே திராவிட விழுதுகள் சார்பாக ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்தில் 2018 வந்து நான் பேசும்போது இது ஒட்டன் சத்திரம்னு சொல்றது மரியாதை குறைவாக இருக்குது, ஒட்டர் சத்திரம் மாதிரி சொல்லணும், ஜாதி பேரோடு இயங்குது. ஏன்னா இந்த ஊரை ஒட்டன் சத்திரம்னு சொல்கிறோம், இதுக்கு பக்கத்தூர் ஒன்று இருக்குது, அதை ரெட்டியார் சத்திரம்னு சொல்கிறாங்க. அதை ரெட்டியார் சத்திரம்னு சொல்கிறது இல்லை, ரெட்டியார் சத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போ அது ரெட்டியார் சத்திரம்னு சொல்லும்போது இது ஒட்டர் சத்திரமாக தானே இருக்கணும், அதனால ஒட்டர் சத்திரம்னு தான் சொல்லணும், ஒட்டன் சத்திரம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அது அரசு கிட்ட சொல்லி அந்த இன்னுங்கிறத இர்ரா மாத்துறதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் அதுக்கு பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். அது விரைவில் அவங்க செய்வாங்க. அந்த ஒட்டர் சத்திரத்திலிருந்து நம்ம தோழர் திராவிட விழுதுகள் தோழர் இரா சண்முகவேலோட நான் பேசுகிறேன்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
திராவிட சித்தாந்தம் வந்து உங்கள் மனசில் வந்ததுக்கு எதை தாக்கமாக இருந்துச்சு, அதை சொல்லுங்கள்.
பெரியார் மூலமாக தான் எனக்கு திராவிட சிந்தனை, திராவிட அரசியல், அந்த திராவிடம்னு சொல்றது சமத்துவம் நோக்கி எனக்கு பெரியார் பற்றி புரியும் போது, பெரியார் தெரிஞ்சுக்கும் போது திராவிடம், திராவிட சிந்தனை அப்படிலாம் எனக்கு தெரியாது. பெரியார்னு ஒருத்தர் வந்து கடுமையான கடவுள் மறுப்பு, இந்த மாதிரி ஜாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பெல்லாம் பேசுகிறாரு, இன்னும் இவ்வளோ இதுவாக பேசுகிறாருன்னு நான் படிக்க ஆரம்பிச்சு தான் அதுக்கப்புறம் பெரியார் நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுட்டேன். பெரியாரோட சிந்தனைகளை திராவிட கான்செப்ட்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் ஒரு சமத்துவத்துக்கான ஒரு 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 லட்சியத்தை நோக்கி பயணத்துக்கான பணின்னு சொல்லலாம். ஜாதி ஒழிப்புங்கிற லட்சியத்தை அடைவதற்கு திராவிடம்ங்கிற ஒரு நிச்சயத்தில் அவர் பயணம் பண்ணாரு. அப்போ திராவிடங்கிற நிச்சயத்துல பயணம் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தீவிரமான சாதி எதிர்ப்பாளராக இருந்தார். சாதி எதிர்ப்புங்கிறது லட்சியம், அப்போ சாதி உரிமைகள்ங்கிறது நிச்சயம். அப்போ லட்சியத்தை ஜாதியெல்லாம் ஒழிகிற வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சாதிகள் வந்து எந்த கல்வி வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்கு இடஒதுக்கீடு போன்ற கோரிக்கைகள் ஜாதி ரீதியாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பெரியார் புரிஞ்சுக்கிட்ட தன்மை இருக்குல்ல. ஜாதி ஒழிப்புங்கிற லட்சியத்துக்கும் ஜாதி உரிமைகள்ங்கிற நிச்சயத்துக்குமான இடையில அந்த விஷயத்தை வந்து திராவிட கான்செப்டோடு எனக்கு தெளிவாக புரிய வச்சவர் பெரியார் தான். ஏன்னா நிறைய பேர் சொல்றதுன்னா நீங்க ஜாதி எல்லாம் கூடாதுன்னு சொல்றீங்க, ஜாதி ஒழிப்பு பத்தி பேசுறீங்க, அப்புறம் ஏன் ஸ்கூல்ல ஜாதி கேட்குறீங்க, நீ ஏன் பள்ளிக்கூடத்துல ஜாதி கேட்குறீங்கிற இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா. நீங்க பெரியாரை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் பெரியாருங்கிற ஒரு பேராற்றல் தான் எனக்கு வந்து திராவிடம், தலைவர் அம்பேத்கர், மார்க்சியம் இதெல்லாம் நோக்கி போவதற்கும் அதோடு அதெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியல் பின்புலம், அரசியல் அறிவு, அரசியல் தத்துவம்ங்கிறத வந்து பெரியார் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
மகிழ்ச்சி தோழர்.